சாமியாக நினைத்து கண் மீது நம்பிக்கை வைத்து
நாட்டின் உரிமையாளர்களாக மாட்டை கலக்கி விழாக்களை ஒத்துக் கொள்வார்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முடிந்தவரை கொஞ்சம் விவரப்படுத்துங்க. அந்த சுற்றுக்கான காலையில் வீரர்களும் வாடிவாசல் அருகே வருமாறு விழாக்குழு சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எப்ப கவனம், அந்த மாடை அவுக்கணும். கொஞ்சம் கவனமா இருங்க, தயவு செய்து கவனமா இருங்க.
கொஞ்சம் விழாக்குழு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாடை கொஞ்சம் அவுத்து விடுவேன். இந்த ரோஸ்டர் மைண்ட் போட்டவங்க பூரா பேரிக்காட்டில் மட்டும் தான் நிக்கிறீங்க.
தம்பி அங்கேயே நிப்பாட்டிக்கிங்க அந்த வண்டியை. மாடை
ஸ்கெட்ச் கோபப்படுறாங்க.
உங்க பணியில் தான் உள்ள இருக்கு. வாங்க, கிரவுண்டுக்கு வெளியில வாங்க, ஓரமா வாங்க. நிறைய இடம் கிடக்கு, தர காஞ்சிருச்சு.
சேட்டை
சீக்கிரம் வாங்க. டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கப்பா தம்பி.
நீ மாடு வருவாங்களா? டைம் ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் வீரர்கள் உள்ள போனா போதும்.
பிரவீன் உள்ள வாப்பா, நீ உள்ள வாப்பா. இவங்க நிக்கிற இடத்துல பூரா பாரு, கிரவுண்டுக்குள்ள நிக்கிற ஆளு. உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஏய் டெசி, உள்ள வா, நீ முத கிரவுண்டுக்குள்ள நிக்காத.
மாடு வருவாங்க.
Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வாய்க்கோட்டை நாடு அம்மன்பட்டி சரண்யா கருப்பன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஐயனார் கோவில்காலை புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்டக்கார நம்பிக்கை நட்சத்திரங்கள் கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக திருச்சி ராஜா
எம் கே எஸ் கோபாலன் திருமணப்படி எம் கே எஸ் கோபாலன் அவர்கள் தங்களை தயார்படுத்திக் உடனடியாக மைதானம் அழைக்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா போட்டியில வீரர்களா போட்டி எங்கே இருவருக்கு ஒருவர் யாரும் செலுத்தவர் அல்ல.
சிறப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்
பாகை வாய்க்கோட்டை நாடு சரண்யா கருப்பன் காலை
அம்மன் பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
மேல வளவு
கருப்பங்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுரை மேலியா, ஐயன் மரத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிறிய வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், தீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். நடந்து முடிந்த சுற்றில் ஒரு ஆட்டக்கார நம்பிக்கை நட்சத்திரங்கள் சேரும் சீர்குடி நாடு மேல வளவில் கருப்பர்கள் வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொண்டு கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வீரர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கி போடுங்க.
சிறப்பாக
அதனை எதிர்த்தாடக்கூடிய ஜி எம் உதயா வேலு பிரதர் சார்பாக திருமணப்பதி எம் கே எஸ் நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி கௌரவம் வருங்க, பார்த்து கொஞ்சம் விரைவா கௌரவம் வருங்க. மாடு ரெடியா இருக்கு பாருங்க வெளியில.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக அந்தமான் பட்டி ரேஷன் கடை கனகவேல் சார்பாக நாட்டரசன் கோட்டை விக்கி சார்பாக நானூறு நாடு கருங்குளம் சோலை பிரதர்ஸ் கோபால் காலை சோலை நண்பர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வீரபாண்டி கௌதம் சந்தனம் அன்பு தம்பிகள் ஊமச்சிகுளம் ராஜாமணி சார்பாக கோட்டநத்தாம்பட்டி கதிரவரது காலை அலங்கை பாகராஜா சார்பாக காளியம்மன் துணையோடு ஏகேஎஸ் நண்பர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தில் களம் காணப்பட வேண்டிய காலை பூச்சி ராஜா சுசி பிரதர்ஸ் காலை.
சாமியாக நினைத்து தன் மீது நம்பிக்கை வைத்து களத்தில் இறங்கி கொண்டு குத்தினாலும் தூக்கி போட்டாலும் புரட்டி போட்டாலும் சீறி போட்டாலும் நெஞ்சில் சிறிதளவு பயமில்லாத வீரர்களாக சேரும் சிறுகுடி நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற.